அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த வகுப்புல வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, தமிழ் இலக்கியம், இலக்கணம் இந்த இரண்டு தொடர்பான கருத்துக்கள் கொண்ட மாதிரி வினாத்தாள்பா. சரிங்களா? இந்த வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்களா? வாங்க மாதிரி வினாத்தாளிற்குள் செல்லலாம். அதாவது 360 டிகிரி தமிழினுடைய எல்லா பக்கங்களிலிருந்தும், அதாவது இலக்கியமாகட்டும் இலக்கணமாகட்டும் எல்லா பகுதிகளிலிருந்தும் தெரிந்தெடுக்கப்பட்ட வினாக்கள், முக்கியமான வினாக்கள் பா. சரிங்களா? இப்ப பாருங்களேன். தன் முதல் படத்திற்கு தேசிய விருது பெற்ற முதல் இசை அமைப்பாளர் யார்? சரியான விடை AR Rahman. அடுத்து, உருப்பசியும் ஓவா பிணியும் செருப்பகையும் சேராது இயல்வது நாடு என்று கூறியவர் திருவள்ளுவர். வஞ்சிப்பாவின் இறுதி அடி ஆசிரியப்பாவின் இயல்பிற்று என்பது என்ன பொருள்? அதாவது செந்தூக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கப்பா. நம்ம தொல்காப்பியத்தினுடைய செழு அதிகாரத்துல, அதாவது பொருள் செய்யுள் அதிகார செய்யுளியலில் தொல்காப்பியர் இவ்வாறு கூறுகின்றார். வஞ்சியப்பாவினுடைய இறுதி அடியானது எதனுடைய தன்மையை ஒத்தது என்று கூறினால் ஆசிரியப்பாவினுடைய தன்மையை ஒத்தது என்று அவர் கூறுகின்றார். சரிங்களா? அடுத்து, இமயத்தில் வில்லினை பொறித்தவன், கடம்பர்களை வென்று தன் வீரர்களுக்கு கவசமாக விளங்கியவன், தமிழின் சிறப்பை உலகறிய செய்தவன் என்றெல்லாம் பாராட்டப்படுபவன் யார்? இமய வரம்பன் நெடுஞ்சேரலாதன். உலகில் எந்த மூலையில் எவ்வகையான கண்டுபிடிப்பு நிகழ்ந்தாலும் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அவற்றிற்கு தங்கள் மொழியில் செயலில் நிரூபிக்கின்றனர்? சரியான விடை ஜப்பானியர். கலிப்பாவின் ஓசை துள்ளல் ஓசை. நாடக ஆசிரியர்களுக்கு முன்னோடியாக இருந்து பல கலைஞர்களுக்கும் நாடக உலகத்தை வழிகாட்டியவர் சங்கரதாஸ் சுவாமிகள். தென்னாப்பிரிக்காவின் பெண்கள் விடுதலை என்னும் தலைப்பில் கட்டுரை எழுதியவர் பாரதியார். தண்டலை மயில்கள் ஆட தாமரை விளக்கம் தாங்க என்னும் அந்த ஓமை வரிகள் என்ற கொண்ட பாடலை பாடியவர் யார்? கம்பர். மிக முக்கியமான பாடல் வரிப்பா, குறித்து கொள்ளுங்கள். அடுத்ததாக, செல்போன் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எது? அலைபேசி அல்லது கைபேசி, செல்லிடப்பேசி, செல்லிடத்து பேசி. பெரும்பாலும் பயன்படுத்துவது அலைபேசி என்கின்ற சொல்லத்தான். இருந்தாலும் அவற்றுக்கு இந்த பெயர்களும் இருக்கின்றன. நம்முடைய தெரிவிடைகள்ல பார்த்து இதனுடைய சரியான விடையினை எடுத்து எழுதுங்கள். என் வாழ்வு என் கையில் என்று நம்பி கூறியவர் யார்? ப. ஜீவானந்தம் அவர்கள். அடுத்ததாக பொறுத்துக்கங்கப்பா.
Pharmacist, typhoid, x-ray, ointment. இதனுடைய தமிழ் பொருள் என்னென்ன? இந்த பக்கம் உடுகதிர், களிம்பு, மருந்தாளுநர், குடல் காய்ச்சல். இப்ப விடையினை பார்ப்போம். பார்மசிஸ்ட் அது மருந்தாளுநர், டைபாய்டு குடல் காய்ச்சல், எக்ஸ்ரே உடுகதிர், அடுத்து ஆயின்மெண்ட் களிம்பு. சரிங்களா? அடுத்ததாக பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் சட்டத்தை தமிழ் வடிவில் தந்தவர் யார்? புரட்சி கவிஞர் பாரதிதாசன். கோல்டன் குளோப் விருது எந்த திரைப்படத்திற்காக AR Rahman அவர்களுக்கு வழங்கப்பட்டது? Slum dog millionaire. சரிங்களா? அடுத்ததாக குமட்டூர் கண்ணனார் பாடிய பதிற்றுப்பத்தின் திணை யாது? பாடான் திணை. எல்லாமே புறப்புற பற்றிய திணைகள் தான். அதுல இந்த பத்தானது பாடான் திணையில் அமைகின்றது. சுந்தர ராமசாமி மலையாளத்திலிருந்து மொழிபெயர்த்த புதினங்கள் யாவை? செம்மீன், தோட்டியின் மகன். மிகவும் புகழ்பெற்ற நாவல் இதுல பார்த்தீங்கன்னாக்கா செம்மீன் என்பது திரைப்படமாகவே பின்னர் ஆக்கப்பட்டது. வண்ணம் என்பது என்ன? சந்த வேறுபாடு. வெப்சைட், பிளாக் என்பதன் தமிழ் சொற்கள் யாவை? வெப்சைட் என்பது இணையம் என்றும் பிளாக் என்பது வலைப்பூ என்றும் தமிழில் வழங்கப்படுகின்றன. அடுத்ததாக I love poems from a classical Tamil anthology என்று சங்க இலக்கியத்தை மொழிபெயர்த்தவர் யார்? A.K. Ramanujam. மிக முக்கியமான குறிப்பு, நன்றாக நினைவில் வைத்திருந்த இந்த மொழிபெயர்ப்பு அப்படிங்கிற பற்றிய நம்முடைய வலைவழி பக்கத்தில் தனி பதிவு இருக்கின்றப்ப அதிலே மாதிரி வினாத்தாள்களும் இருக்கின்றன. அந்த இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அடுத்ததாக உலகினுள் இயற்கை வகையால் இயன்ற மக்களை பாடும் துறை எது? செந்துறை பாடான் பாட்டு. சரிங்களா? அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? அதாவது அறு வகையினரை தவிர பாடப்படுகின்ற இந்த துறையானது இவ்வாறு. சரிங்களா? அடுத்து பசியும் பிணியும் போக்கும் சக்தி படைத்த ஒரு மரத்தின் மூலம் மனிதனின் குணத்தை எந்த சிறுகதையில் வெளிப்படுத்துகின்றார் ந. பிச்சமூர்த்தி அவர்கள்? வெறும் மரமா? அதாவது ஒரு வேப்ப மரத்தை கொண்டு இவ்வளவு எழுத முடியுமா ஒரு கதை அப்படின்னு சொல்லி எல்லாருமே வியந்து பாராட்டி இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட பெருமை பெற்ற ஒரு சிறுகதை இந்த வெறும் மரமா என்பது. பெயர் அல்லது வினை சொற்களுடன் விகுதிகளை சேர்த்து ஆக்கப்படும் பெயர் சொற்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆக்கப்பெயர்கள் என்று அழைக்கப்படுகின்றன. திறனாவை பத்தாக வகைப்படுத்தலாம் என்று கூறும் திறனாய்வாளர் யார்? சு. பாலச்சந்திரன். கொலைஞர் உலை ஏற்றி தீ மறுப்பு ஆமை நிலை அறிய தந்தி வடிந்தாடு அயற்றே என்று பேதையரை ஓமைப்படுத்திய நூல் எது? நாலடியார். முல்லையும் குறிஞ்சியும் முறை.
பாலை நிலத்திற்கு வரையறை தந்த நூல் எது? சிலப்பதிகாரம். நம்மெல்லாம் வந்து இலக்கண நூல் வந்து தொல்காப்பியர் வந்து ஐந்தாவது திணை கூறவில்லை அப்படின்னு, அப்புறம் நாலு நடுவன் ஐந்திணை அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த நிலத்துக்குரிய நில வரையறை அவர் குறிப்பிடவில்லை. அடுத்து எழுந்த நன்னூல் ஆகட்டும், அது அந்த பொருள் அதிகாரத்துக்கே அது வரவில்லை. இப்படியாக ஒவ்வொன்றும் இருக்கின்றன. ஆனால் சிலப்பதிகாரம் தான் இந்த பாலை நிலத்துக்கு இவ்வாறான ஒரு வரையறை தருகின்றது. அடுத்ததாக பொறுத்துக்கங்கப்பா. கல்வெட்டியல், தமிழ் இலக்கியத்தில் கல்வெட்டியல் கூறுகள், கவிதை கலை, தமிழர் வளர்த்த அழகு கலைகள். இந்த பக்கம் மயிலை சீனி வேங்கடசாமி, நான் பார்த்தது பார்த்த சாரதி, ஆ ஜெகதீசன், ரா நாகசாமி. இப்ப யார் யார் எந்த நூல் எழுதி இருக்கின்றார்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கோ கல்வெட்டு நூல்கள் என்றாலும் இந்த கவிதை கலை, தமிழர் வளர்த்த அழகு கலைகள் வந்து நம்முடைய இந்த அதாவது தொல்லியல் இந்த மாதிரியான இதுகளுக்கு பயன்படுகின்ற நூல்கள். இப்ப சரி, இப்ப நூல்களும் ஆசிரியரும் யார்? கல்வெட்டியல் ரா நாகசாமி 1. தமிழ் இலக்கியத்தில் கல்வெட்டியல் கூறுகள் அது ஆ ஜெகதீசன் அவர்கள். கவிதை கலை நா பார்த்தசாரதி. தமிழர் வளர்த்த அழகு கலைகள் மயிலை சீனி வேங்கடசாமி. சரிங்களா? அடுத்து வீட்டுக்கு உயிர் வேலி, வீதிக்கு விளக்கு, நாட்டுக்கு கோட்டை மதில், நடமாடும் கொடிமரம் நீ என்று பாடியவர் யார்? தாரா பாரதி. அடுத்த பொறுத்துக்கப்பா. பதி, ஒரிய, யானர், ஏமம். இந்த பக்கம் நோய் நீங்கிய, பாதுகாப்பு, புது வருவாய், நாடு. இப்ப அந்த சொற்களை நாம் பொருத்துதல் வேண்டும். பதி என்றால் நாடு 1, ஒரிய நோய் நீங்கிய, யானர் புது வருவாய், ஏமம் பாதுகாப்பு. எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த சொற்கள் அப்படின்னா சங்க இலக்கிய கால சொற்கள். சரிங்களா? அடுத்ததாக இணையான தமிழ் சொற்களுடன் பொறுத்துக. வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், டெலகிராம். இந்த பக்கம் தொலைவரி, புலனம், படவரி, கீச்சகம். இப்ப விடையினை பார்ப்போம். வாட்ஸ்அப் புலனம் 1. அடுத்து இன்ஸ்டாகிராம் அது படவரி, அது 2. அடுத்து ட்விட்டர் கீச்சகம், அதாவது இந்த குருவியினுடைய சத்தம் வந்து சொல்லுவாங்க இல்லையா, ட்வீட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதனால ட்விட்டர் அது கீச்சகம். அடுத்து டெலகிராம் தொலைவரி, அது 4. சரிங்களா? அடுத்ததாக தேக்கம் யாவதும் தீர்ந்து நாளை நாம் ஆக்கம் யாவும் அடைகுவோம் என்று பாடியவர் யார்? குலோத்துங்கன் அவர்கள். பாடிய நூல் வளர்க தமிழ். அதாவது குலோத்துங்கன் அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல்கள், கவிதை நூல்கள் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 7 தொகுப்பு நூல்கள். அதில் ஒரு நூல் வந்து பார்த்தீங்கன்னா வளர்க தமிழ், இன்னொன்று குலோத்துங்கன் கவிதைகள் அப்படின்னு சொல்லியே ஒரு தொகுப்பு நூல் இருக்குது. இந்த மாதிரி 7 தொகுப்பு நூல். நம்முடைய புது கவிதை அப்படிங்கிற அந்த பிளேலிஸ்ட்ல இந்த பதிவு இருக்கின்றப்ப அதன் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து களப்பிரகால தமிழகம் என்னும் ஆய்வு நூலை வெளியிட்டவர் யார்? மயிலசீனி வேங்கடசாமி. நிதம் தரும் துயர்களை நிமிர்ந்து நின்று எதிர்த்திட நிச்சயம் சுதந்திரம் அது வேண்டும் என்று பாடியவர் யார்? நாமக்கல் கவிஞர். தமிழை செழுமையாக்க திருவிக்கா அவர்கள் எந்த நூலில் இளைஞர்களை அழைக்கின்றார்? இளமை விருந்து என்கின்ற நூலின் மூலமாக இளைஞர்களை அழைக்கின்றார். தங்கத்தமிழ் அனைத்தும் தா என்னும் கவிதையின் ஆசிரியர் யார்? எஸ்.ஜி. ரசூல் அவர்கள். பதிற்று பத்தின் 7ஆம் பத்து யார் மீது யார் பாடியது? செல்வக்கடுங்கோ வாழியாதன் மீது கபிலர் பாடியிருக்கின்றார். சரிங்களா? பதிற்று பத்து 10 நூல்கள் அடங்கியது. அதே சமயம் முதல் பத்தும், அதாவது 10 பத்துகள் தொகுப்பு அடங்கியது. முதல் பத்து இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. 2 முதல் 9 வரையிலான ஒவ்வொரு பத்தும் ஒவ்வொரு மன்னன் மீது ஒவ்வொரு புலவர்கள் பாடியிருக்கின்றார்கள். அதற்கு அந்த மன்னர் என்ன செஞ்சிருக்காங்க, அவர்களுக்கு பரிசுகள் கொடுத்திருக்கின்றார்கள். அவை என்னென்ன என்பதை பற்றி ஒரு அட்டவணை போன்று ஒரு பதிவு இருக்கின்ற இப்ப. சரிங்களா? அந்த இணைப்பை இணைக்கின்ற இணைத்து படிங்க. ஏன்னா இதுல இருந்து கட்டாயமாக ஒரு வினா வரும். சரிங்களா? அடுத்து பொறுத்துக. எழிலி ஏறு, துரகதம், அவுணன், தொடையல். இந்த பக்கம் பேரிடி, மாலை, அரக்கன், குதிரை. இப்ப விடையினை பொருத்துவோம். எழிலி ஏறு, பேரிடி 1, துரகதம் குதிரை அது 2, அவுணன் அரக்கன் அது 3. அடுத்து தொடையல் மாலை என்று பொருள்படும். சரிங்களா? அடுத்ததாக விசால பார்வையால் விழுங்க மக்களை மானுட சத்துரம் மானுட சமுத்திரம் நான் என்று கூவு புவியை நடத்து பொதுவில் நடத்து என்று பாடியவர் யார்? புரட்சி கவிஞர் பாரதிதாசன். சித்தர்களை நிறைமொழி மாந்தர் என குறிப்பிடும் நூல்கள் யாவை? தொல்காப்பியம், திருக்குறள். சரிங்களா? இதுவும் முக்கியமான வினாங்கப்ப, குறித்துக் கொள்ளுங்கள். அடுத்து பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். ஒவ்வொரு புள்ளையும் பெயர் சொல்லி அழைப்பேன் என்று கவிதை எழுதியவர் யார்? இன்குலாப். மதுரையில் தம் நாட்டிய திறமையினால் மதுரையில் உள்ள மக்களை மட்டுமன்று உலகத்தார் அனைவரையும் கவர்ந்தவர் யார்? நர்த்தகி நடராஜ். அவங்க பேரே பார்த்தீங்கன்னா நர்த்தகி, நர்த்தகினா சிறப்பாக நடனம் ஆடுபவர். அவர் வந்து திருநங்கை என்று அடையாளப்படுத்தப்படுகின்றார். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா இவருடைய தொடர் சாதனைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கோ இதுல இருந்து ஏதேனும் ஒரு பகுதி வினா நம்மளுடைய தேர்வுக்கு வரும்பா. சரிங்களா? அதனால பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பனை ஓலைகளில் முற்றுப்புள்ளி எவ்வாறு இடப்பட்டது? சுழியம் அல்லது இணைக்கோடுகள். அதுல சுழியம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இந்த வடிவத்துல இருப்பது, இணைக்கோடுகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இந்த மாதிரி இடுவது. சரிங்களா? ஏமா அப்படின்னு சொல்லி சொன்னா புள்ளி வைத்தாங்க வச்சுக்கோங்களேன், ஓலை வந்து கிழிந்து விடும். அதனால் என்ன செய்வார்கள், இந்த மாதிரியாக இடுவார்கள். அடுத்தது பொறுத்துக்கங்கப்பா. சித்ராவளி, சக்கரவர்த்தினி, இந்தியா. இந்த பக்கம் சிவப்பு வண்ணத்தாள், கருத்து படங்கள், பெண்களுக்காக குரல் வெண்பா. இப்ப பாருங்களேன், சித்திர ஆவளி, ஆவளினா வரிசைன்னு அர்த்தம், சித்திரம்னா ஓவியம்னு அர்த்தம். அது கருத்து படங்கள் ஒன்று. சக்கரவர்த்தினி பெண்களுக்காக குரல் வெண்பா. அடுத்து இந்தியா, சிவப்பு வண்ணத்தால். அம்மா இதெல்லாம் என்னங்கம்மா? பாரதியார் அவர்கள் இதயத்துறையில தம்முடைய ஒரு அடையாளத்தை அப்படியே முத்திரையாக பதித்து விடுகிறார்ப்பா. அதை பார்த்தீங்கன்னாக்கா முதல் முதல் நம்முடைய இந்திய அளவிலாகட்டும் அதாகட்டும் முதல் முதல்ல கருத்து படங்கள், கார்ட்டூன் சொல்லுவோம், அதை யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நம்முடைய பாரதியார் அவர்கள் தான். அதன் பேர் தான் சித்திர ஆவளி. அடுத்து சக்கரவர்த்தினி, அதில் என்ன செய்கின்றார் அவர்? பெண்களுக்காகவே குரல் வெண்பா இயற்றி அதில் அவர் எழுதி வெளியிடுகின்றார். சரிங்களா? அடுத்து இந்தியா, அது சிவப்பு வண்ணத்தாள். அந்த செய்தித்தாள்ல பார்த்தோம்னாக்கா நம்ம படங்கள் மட்டும்தான் வந்து வண்ணங்கள்ல இருக்கும். ஆனா அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே கருப்பு வெள்ளை நிறத்துலதான் இருக்கும் பத்திரிகைகள். ஆனா இவர் என்ன செய்கின்றார், சிவப்பு வண்ணத்தாளில் அந்த பத்திரிகையினை, இந்தியா என்கின்ற பத்திரிகையினை அவர் வெளியிடுகின்றார். அம்மா ஏம்மா? அதாவது தேசிய உணர்வுக்காகவும் நம்முடைய நாட்டு விடுதலைக்காகவும் இவ்வாறாக அவர் செய்தார். சரிங்களா? அடுத்து எப்போதும் மத்தாப்பு கொளுத்தி விளையாடுகிறது மலை அருவி என்று பாடியவர் யார்? கழனி ஊரன். சரிங்களா? சித்தன் என்னும் சொல் இடம்பெறும் நூல் எது? சிலப்பதிகாரத்துல நாடுகாண் காதையில் இடம்பெறுகின்றது. தமிழில் ஆக்கப்பெயர் விகுதிகள் எவை? இப்ப நம்ம பார்த்த கடந்த வினா, ஒரு வினையின் பக்கத்துல வந்து பெயர் சொற்கள் சேரும்போது அதன் பெயர் என்ன? ஆக்கப்பெயர்கள்னு சொன்னோம். அந்த ஆக்கப்பெயர் விகுதிகள் என்னென்ன? காரன், காரர், காரி, ஆள், ஆளார், ஆழி, தாரர், மலம். இப்ப காரன் அப்படின்னு சொல்லி சொன்னா வேலைக்காரன், வேலைக்காரர், வேலைக்காரி, பணியாள், பணியாளர், இந்த மாதிரி வருவதெல்லாம். சரிங்களா? கொடையாளி, விளம்பரதாரர். எனவே அவையெல்லாம் ஆக்கப்பெயர். ஆக்கப்பெயர்னு என்ன அர்த்தம்? அதனை உருவாக்கியவர், அவருக்கு இடப்படுகின்ற பெயர். சரிங்களா? அடுத்து அறிவியல் தமிழ் என்னும் நூலை எழுதியவர் யார்? டாக்டர் வாசே குழந்தைசாமி அவர்கள். ஜென் உரைகளின் இலக்கிய பங்கினை தன்னுள் கொண்ட கவிதைகள் எவை? ஹைக்கூ கவிதைகள். மிக முக்கியமான வினாங்கப்பா. அம்மா ஏங்கம்மா இந்த ஹைக்கூ, லிமரைக்கு இந்த மாதிரியான துளிப்பா, இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவோம். இந்த மாதிரியான வகைகள் வினாக்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் இது கொண்டு அப்படின்னா என்ன, இதற்கும் அதற்கும் என்ன வேறுபாடு, அதே சமயம் ஒரு முதல் வரியில எத்தனை சொற்கள் இருக்கு, எத்தனை வரிகள் இடம்பெறும், மொத்தமா அந்த வரிகளுக்குள்ள எத்தனை சொற்கள் இடம்பெறும் என்பது போன்ற ஒரு பதிவு வந்து ஒவ்வொரு கவிதைக்கான தனித்தனி விளக்கங்கள், அவற்றுக்கான கவிதைகள் யார் யார் எழுதியிருக்கின்றார்கள், எந்த நாட்டில் அது அறிமுகமானது முதலிய கருத்துக்கள் கொண்ட ஒரு பதிவு நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்ற இப்ப. சரிங்களா? அந்த இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து ஜீவா வாழ்க்கை வரலாற்றை எழுதியவர் யார்? கே பால தண்டாயுதம். அடுத்ததாக புல்லாங்குழலை ஆன்மாவாக குறியீடு செய்து கவிதை படைத்த பாரசீக கவிஞர் யார்? மௌலானா ரூமி. இது பார்த்தீங்கன்னாக்கா இஸ்லாமிய கவிஞர்கள் வரிசை நம்ம ஏற்கனவே எட்டியிருக்கின்றோம். அதாவது சமயங்கள் வளர்த்த தமிழ். அப்ப இஸ்லாமியர்கள் பார்த்தோம்னால் அவர்களும் தமிழ் தொண்டு ஆற்றி இருக்கின்றார்கள். அவர்கள் தங்க சமய ஒவ்வொருவரும் அப்படித்தான் தங்கள் சமயத்தை வளர்ப்பதற்காக நூல்கள் எழுதினார்கள் என்றாலும் அந்த நம்முடைய சமய வளர்ப்பை என்று மறந்து என்ன செய்தார்கள், தமிழுக்காகவே தொண்டு செய்தவர்கள் இருக்கின்றார்கள். அந்த மாதிரி இஸ்லாமிய அறிஞர்கள் செய்த நூல்கள் என்னென்ன, அவற்றின் பெயர் என்னென்ன, எந்தெந்த அறிஞர்கள் எழுதியிருக்கின்றார்கள், எந்த நூலிலிருந்து பெயர்த்து தமிழில் எழுதியிருக்கின்றார்கள் என்றெல்லாம் ஒரு வினாக்கள் கொண்ட பதிவு இருக்கின்றப்ப அந்த இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? ஆக இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அதாவது இலக்கண இலக்கியம் கொண்ட வினாக்கள் மாதிரி வினாத்தாள் அப்படிங்கிறது இன்றைக்கு முதல் பதிவு நம்ம பார்த்தோம்பா. இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். இது பற்றி உங்களது கருத்தினை கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.